ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டாவது ப்ரோமோலையும் கதாநாயகி வந்து சாண்ட்ரா தான். சாண்ட்ராவை பற்றி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் பார்வதியே பேசிகிட்டு இருக்காங்க, கமருதீனும் பேசிகிட்டு இருக்காங்க. சாண்ட்ராவுக்கு ஒன்றுனாக்கா முன்ன நிற்கிறது வந்து பார்வதியும் கமருதீனும் தான். இப்போ அவங்களே பேசிகிட்டு இருக்காங்க, சாண்ட்ரா பண்ணுறது நல்லா இல்லை, அவள் ஒரு கேம் விளையாடிட்டு இருக்கா, வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி பார்வதிக்கே புரிஞ்சிடுச்சு சாண்ட்ராவுடைய கேமு. முதல் ப்ரோமோ கண்டினியூ தான் இந்த ரெண்டாவது ப்ரோமோ. அவங்க வினோத் புலம்ப ஆரம்பிச்சிட்டாருங்க. ஏன்னாக்கா அவங்க சொல்கிறாங்க இல்லையா, போன ப்ரோமோலேயே சொல்லுவாங்க இல்லையா, இந்த டோனில் சொல்ல இந்த டோனில் சொல்ல அப்படின்ட்டு. அதை வச்சு தான் கானா வினோத் சொல்கிறாப்புல, ஏங்க அவங்க என்னங்க அன்னைக்கு அந்த டோனில் சொல்ல இந்த டோனில் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்மளை வேற மாதிரி காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி கானா வினோத் பயப்படுறாப்புல. சாண்ட்ரா கிட்ட போகிறதுக்கே பயப்படுறாப்புல. இன்னும் சொல்ல போனாக்கா வினோத்லாம் அனாவசியமாக வார்த்தை விடுறவர். அவரே வந்து சாண்ட்ரா பார்த்து பயப்படுறாருனாக்கா சாண்ட்ரா அந்த வீட்டில் என்ன ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பயப்படுறாங்க, சாண்ட்ரா கிட்ட பேசுறதுக்கு பயப்படுறாங்க. எங்கடா அவங்க கிட்ட பேசி நம்மளுக்கு கெட்ட பேர் வந்துருமா அப்படின்ட்டு. ஏன்னா இந்த வாரம் எல்லாரும் நாமினேஷன்ல இருக்காங்க. அவங்க கிட்ட பேசி எதனா முன்ன பின்ன ஆயிடுச்சுனாக்கா நம்ம வெளியே போயிட வேண்டியது வருமே அப்படின்றதுக்கோசரம் எல்லாருமே வந்து பண்ணாத விஷயத்தெல்லாம் கூட சாரி கேட்டுட்டு இருக்காங்க. சாரி சாண்ட்ரா, சாரி சாண்ட்ரான்ட்டு. இந்த பிக் பாஸ் வரலாற்றுலேயே இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எடுத்து ப்ளே பண்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். புருஷன் பொண்டாட்டியே உள்ள வந்துருவாங்களாம், இவங்க ரெண்டு பேருமே ஃபைனல் போகணுமா? இது என்ன விதத்துல நியாயங்க? எஃப்ஜே கேட்கறது கரெக்ட் தான். ரெண்டு பேர் உள்ள வரீங்க, புருஷன் பொண்டாட்டியே உள்ள வரீங்க, யாருன்னா ஒருத்தர் ஒரு நேரத்தில் வெளியே போகணும்னு உங்களுக்கு தெரியாதா? ஏன் இப்படி சீனை கிரியேட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி எஃப்ஜே கேட்கிறாப்புல. எஃப்ஜே கேட்கறது கரெக்ட் தானுங்க, அவர் கேட்குற கேள்வி கரெக்ட் தான். ரெண்டு பேருமே ஃபைனல் போகணும்னு நினைச்சாங்க எப்படி? சாண்ட்ரா என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம இந்த மாதிரி அழுது போறண்டாக்கா வந்து பிரச்சனை உள்ள திருப்பியும் கூட்டின்னு வந்துருவாங்க, வைல்ட் கார்டு என்ட்ரியில் திருப்பியும் கூட்டின்னு வந்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களா சாண்ட்ரா? அதுக்கு தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறாங்களா? ஆனால் எஃப்ஜே கரெக்டாக தான் கேள்வி கேட்குறாப்புல. என்ன ஒன்றுனா டைரெக்டாக கேட்டாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கும் பயம் தானேங்க. டைரெக்டாக கேட்டு அந்த அம்மா என்னென்ன பண்ணும், என்னென்ன மாதிரி என்னென்ன நேரத்துக்கு எப்படி எப்படி மாறுவாங்கன்னே தெரியாது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம்னா, கமருதீனே புலம்புறாரு, ரொம்ப சுத்த விட்றாங்கண்ணே, இந்த இங்கே இல்லை அங்கே இல்லை அமெரிக்கா டெல்லிலாம் சுத்த விட்றாங்கண்ணே, ஐயோ அப்படின்ற மாதிரி கமருதீனே புலம்புறாருன்னா பார்த்துக்கோங்களேன். சாண்ட்ராக்கு எதனா ஒரு பிரச்சனைனா முன்ன நிற்கிறதே கமருதீன் அண்ட் பார்வதி தான். அவங்களே இப்போ வந்து சாண்ட்ரா பார்த்து பயப்படுறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். சாண்ட்ரா வந்து சுத்த விட்றாங்கண்ணே அப்படின்னு எவ்வளோ ஃபீல் பண்ணியிருந்தாருன்னா, கமருதீன் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருந்தாருனாக்கா இந்த வார்த்தை அவர் சொல்லியிருப்பாரு. அதாவது வந்து சாண்ட்ரா கிட்ட பேசுறதுக்கே பயப்படுறாங்க. நம்ம எதனா ஒரு வார்த்தை சொல்ல அந்த வார்த்தையை பிடிச்சிக்கின்னு நம்ம இந்த வார்த்தையை பிடிச்சிக்கின்னு நம்ம கிட்ட வந்து திரும்பிட்டாங்கன்னா நம்ம என்னங்க பண்றது? நம்ம வேற இந்த வாரம் ஃபுல்லாக நாமினேட் ஆகிருக்கிறோம், சாண்ட்ரா கிட்ட பேசுனதான் சொல்லி நம்மளை வெளியே அமிச்சிட்டாங்கன்னா நம்ம என்னங்க பண்றது அப்படின்ற மாதிரி கமருதீன் யோசிக்கிறாரான்னு தெரியல.
அது கூட நடக்குங்க. இப்போ சாண்ட்ரா ப்ளே பண்ணுறது நம்மக்கிட்ட யாருன்னா வசமாக மாட்டுவாங்க அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் யாரும் மாட்டல. ஆனால் கனி போய் மாட்டிடுவாங்களோன்னு எனக்கு ஒரு பயமாக இருக்குது. பார்வதி கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட போய் பேசுறதுனால தான் முன்னுக்கு பிறனா ஒன்று போட்டு ஒன்று போட்டு வாங்கி நம்மக்கிட்ட இருந்தே வார்த்தையை வாங்கி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்வதி கரெக்டாக சொல்கிறாங்க. இன்னொருத்தன் கரெக்டாக சொல்கிறாரு, ஆமாங்க அவங்ககிட்ட போய் பேசுறதுனால தான் நம்ம வம்புக்குள்ள மாட்டிக்கிறோம், இதுக்கு எல்லாமே வந்து இந்த அமித் தான் காரணம். வந்து கரெக்டாக பண்ணாக்கா கரெக்டுன்னு சொல்லணும், தப்பு பண்ணாக்கா இது தப்புன்னு சொல்லணும். எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூடேற்றுற மாதிரி கூடவே இருந்ததுன்னு நான் அப்பவே சொல்லிட்டேன், நான் அப்பவே பண்ணிட்டேன், அவங்க கேட்கல அப்படின்ற மாதிரி மொத்த ஹவுஸ் மேலேயும் திருப்புறாரு அவரு. உண்மையாகவே அமித் அதுதான் பண்றாரு. இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து தப்பு பண்றாங்க, நான் தான் தப்பு பண்ணல அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா கிட்ட ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறாப்புல. அது எதுக்கு ப்ரொஜெக்ஷன் அந்த மாதிரி கொடுக்குறாருன்னு தெரியல. சாண்ட்ரா வந்து அமித்தை நம்பி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்களா? அப்படி கிடையாது. நம்மளுக்கு ஒரு கூட யாருன்னா ஒருத்தர் இருந்து நம்ம புலம்புறதுக்கு ஒருத்தன் இருக்கிறான்பா, நல்லா வந்து ஒரு ஆடு நல்லா மாட்டிச்சுவா அப்படின்னு சாண்ட்ரா நினைக்கிறாங்க. அமித் நான் நினைக்கிறாரு, சாண்ட்ரா ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ட்ராமாவில் கொஞ்சம் லைட்டு, அதாவது வந்து சன்லைட் விழும், அந்த லைட்டு நம்ம பக்கமும் கொஞ்சம் விழாதா அப்படின்றதுக்கோசரம் அமித் ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருக்காப்புல. அமித்தும் வந்து சாதாரணப்பட்ட ஆள் இல்லைன்னு தோணுது. எல்லாரும் நல்லவர் நல்லவர் வல்லவர் வல்லவர்னு இருக்கீங்க. அவர் பண்ற தில்லாலங்கடி வேலைலாம் எப்போ வெளியே வரும்னு தெரியல. அவரும் சாதாரணப்பட்ட ஆள் இல்லை, குசும்பான ஆளு தான். எல்லா வேலையும் பண்ணிட்டு சைலண்டா இருந்து பின்னாடி பண்ணிடுறது. வினோத் வந்து கன்னிக்கிட்ட சொல்றாங்க, அடப்போங்க, அவங்க ஒரு விஷயத்துக்கு போய் பேசினா அந்த விஷயத்து இல்லாமல் வேற ஒரு விஷயம் பேசுறாங்க. சரி அந்த விஷயம் தான் பேசுறாங்களா, அந்த விஷயத்தை பத்தி பேசினாக்கா அந்த விஷயம் இல்லை இன்னொரு விஷயத்துக்கு போறாங்க. ஐயோ அப்படின்ற மாதிரி வினோத் வந்து நான் ஓடியான்ட்டேங்க அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. வினோத் தான் எப்பவுமே வார்த்தை ஜாலத்தை வச்சு நல்லா விளையாடுவாப்புல. இப்போ அதை சாண்ட்ரா பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வினோத்தே சொல்றாருன்னா அப்ப பாருங்க என்ன மாதிரி கேம் விளையாடிட்டு இருக்காங்கன்ட்டு. ஸோ இது வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காங்க சாண்ட்ரா. இது எல்லாருக்குமே தெரியுது. சாண்ட்ரா இவ்வளோ பண்ணுற மோசமான விஷயங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுற ஜனங்களும் இருப்பாங்க. இவ்வளோ மோசமாக விளையாடுறவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறது வந்து பிக் பாஸே கெடுத்துரும். வரப்போகிற பிக் பாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விளையாடலாம் அப்படின்னு நினச்சிட்டு யாருன்னா உள்ளே வந்தாங்கனாக்கா பிக் பாஸ்னுடைய கேமே வந்து பேட்டர்னே மாறிடும். அப்புறமா உள்ளே உட்காந்து சீரியலாக எடுத்துகிட்டு இருக்க வேண்டியது தான். நான் ஒரு பக்கமாக சீரியல் நடிக்கிறேன், நீ ஒரு பக்கம் சீரியல் நடி. சாண்ட்ராவே காலையில் சொல்லியிருப்பாங்க லைவ்ல நம்ம அமித் கிட்ட, என்னுடைய ஸ்ட்ராட்டஜி தான் சக்ஸஸ் ஆயிடுச்சு நீங்கள் சொல்றீங்க இல்லையா, நீங்கள் போய் மூலையில் உட்காந்துவாங்க, உங்க ஒருத்தர் போய் மூலையில் உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போவே அடுத்த சீசனுக்கு வர பிக் பாஸ் வரவங்களுக்கு இவங்க ஒரு கைடு கொடுக்குறாங்க. சரியா போச்சு. இந்த மாதிரிலாம் விளையாடினாக்கா வீட்டில் இருக்கிற ஒரு ப்ரெசன்ஸே போயிடும். யாருங்க ஜாலியாக விளையாடுவாங்க? இல்லை எதனா ஒன்று பண்ணணுன்னா கூட பண்ண முடியாதுல்ல. இப்போ எல்லாருமே என்ன ஆயிட்டாங்கனாக்கா செட்டில் ஆயிட்டாங்க. யாருக்கு கப்பு கொடுத்தாலும் வாங்கி போயிடலாம் அப்படின்ற சுச்சுவேஷனுக்கு வந்துட்டாங்க. ஸோ அது யார் வேணாலும் இருக்கலாம். ஏன் அரோரா கூட கப்பு வாங்கலாங்க, சொல்றதுக்கு இல்லைங்க. அவ்வளோ ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்கு இந்த பிக் பாஸ். பிக் பாஸ் கூட ஒரு நல்ல டாஸ்க்காக கொடுத்து விளையாட வைக்கலாம். ஏன் இந்த மாதிரி வந்து டாஸ்க்லாம் கொடுத்து நம்மளை வெறுப்பேற்றுறாரு தெரியல. கனியை கூட அழ வச்சுட்டு இருக்காங்க சாண்ட்ரா. என்னன்னாக்கா கனியை போயிட்டு சாண்ட்ரா கிட்ட கேட்டுக்கிறாங்க, நான் உங்ககிட்ட பேசலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறாங்களே, எங்கே பார்த்தாலும் தனியாக உட்காந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு நினச்சின்னு ஒரு சாஃப்ட் கார்னரில் போய் கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விஷயத்த கனி வந்து கொஞ்சம் பர்சனலாக எடுத்துக்கின்னு இன்னும் அந்த மாதிரி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. கனி சைடில் வந்து என்னடா ஒரு பொண்ணு அழுதுகிட்டே இருக்கு அப்படின்ற ஒரு கன்சோலில் போய் பேசலாம்னாக்கா நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், நான் அப்புறமா பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. கனிக்கும் ஒரு கஷ்டம் இருக்க தான் செய்யும், ஒரு ஹவுஸ்மேட்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்கிறாங்களே அப்படின்னுட்டு. அதுக்குன்னு வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா கல் நெஞ்செல்லாம் இருக்க முடியாது. ஏதோ ஒரு விஷயத்தில் என்னடா சாஃப்டாக என்னடா இந்த மாதிரி விளையாடுறாங்களே, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்கு தான் கனி போய் மூவ் பண்ணுறாங்க. அதையும் நான் பண்ண விட மாட்டேன். சாண்ட்ரா கேம் நான் நல்லா புரிஞ்சுக்கினேங்க. அவங்க பண்ணுற விஷயத்துக்கு ஆப்போசிட்டாக யாரும் பண்ணக்கூடாது. அதாவது வந்து யார்கிட்ட ஒருத்தர்கிட்ட பேசாமல் இருக்கணுமா, பேசாமல் இருக்கணும். யாருன்னா அதை பேச வர வச்சாங்கன்னா அவங்கக்கிட்ட பேசவே மாட்டாங்க. ஏன்னாக்கா சப்போஸ் அவங்க ரெண்டு பேர் பேச வச்சுட்டாங்கனாக்கா அவங்க எந்த ஒரு எய்ம்கோசரம் பேசாமல் இருக்கிறாங்களோ அது நடக்காமல் போயிடும். ஒரு எக்ஸாம்பிள், அதாவது என்ன சொல்லணும்னாக்கா, அவங்க இன்னைக்கு சாப்பிடக்கூடாதுன்னு நினைச்சிட்டாங்கன்னா சாப்பிடக்கூடாது. யாருன்னா ஒருத்தர் வந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொன்னாக்கா அது வந்து அவங்க மேலே இரிட்டேட் ஆகி என்கிட்ட பேசாத, என்கிட்ட பண்ணாத, உங்ககிட்ட எனக்கு உனக்கும் எனக்கு எந்த இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு மாதிரி மூஞ்ச காமிச்சு அனுப்பிச்சிடுவாங்க. சப்போஸ் ஏன் அந்த மாதிரி மூஞ்சி காமிக்கிறாங்கன்னா அவங்க வந்து சாப்பிடாம இருக்கணும். அதுக்கு வந்து யாருமே வந்து தடுங்கலாக இருக்கக்கூடாது. அவங்க எதனா கன்வின்ஸ் பண்ணி ஏதோ நம்மளை வந்து இறக்கப்பட்டு சாப்பிட வச்சுட்டாங்கனாலும் ஒரு பிரச்சனை. சப்போஸ் நம்ம அவங்க சாப்பிடாம இருந்தால் கூட இவங்கெல்லாம் இவ்வளோ பேர் வராங்களே, இப்போ கூட பாரு சாண்ட்ரா சாப்பிடாம இருக்கிறா பாரு அப்படின்னும் தப்பாக போயிடக்கூடாது. அதனால யார்கிட்ட வந்தாலும் நம்மளே என்கிட்ட வராத ஓடி போயிடு அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க விஷயம் நடக்கணும், அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த விஷயம் நடக்கணும். ஸோ இதுதாங்க செகண்ட் ப்ரோமோ. அப்புறமா சில விஷயங்கள் லைவ்ல நான் அந்த விஷயம் சொல்லியிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, comment பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.